இன்னும் பூட்டவே இல்லையா?
நல்லா செஞ்சு
போட்டு போங்க,
கணக்கா கொண்டு போவேன்.
போட்டு போட்டுங்க.
என் விடுங்க, என் போட்டு நான் கிளியராக போயிட்டே.
இல்லை சீட்டு நல்லது.
நம்ம செட்டா போச்சு.
மொத்தம் இருபத்தி நான்கு வண்டிகள். முதலில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பரவாயில்ல, லேட்டான ஆரம்பிச்சுட்டேன். தாண்ட சக்கரத்துக்குள்ள காலை கொடுத்தேன். டஸ்ஸு புஷ்ஷுங்கிற என்ன?
முதலாவதாக கணபதி தேவர் வடகரை சிங்கத்தமிழன் சாயல்குடி முதலாவதாக.
சாயல்குடி
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆறு ஆறுதல் நேசு எதிரணை பட்டியா, ஆறுதல் நேசு கடுகு சந்தையா, கணேச கோனார் கச்சேரி தளவாய் புறமா, எம் எஸ் கமலா ஜக்கம்மாள் புறமா, முருகன் தூத்துக்குடியா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
போட்டு.
எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம், முருகன் தூத்துக்குடியா, ஆறுதலின் நேசு கடுகு கடுகு சந்தையா, கணேச கோனார் கச்சேரி தலைவர். சூர்யா நடுவ குறிச்சியா, பறவை கல்லந்திரியா, கடுமையான
நீங்க தான் வீடியோ தரணும். வீடியோ
ஆ
நீங்க தான் வீடியோ தரணும்.
விலகு நத்தமா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தெக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, திருநெல்வேலி சமுத்திர கனியா, கல்லந்திரி நிலவா, மறவர் கரிசல் குளம் மயிலா? கடுமையான போராட்டம். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கயா. மைக்கண்டி போட்டு, மைக்கண்டி போட்டு. சிங்கத்தமிழன் சாயல்குடி தளபதி தேவர் வனகரையா, துரைச்செல்வி அரசரடியா. ஓடுறது ரெண்டு மாடு, குறுக்கிறது மூணு பேரு. கறிக்கடை காஜா பூலா காலா.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அப்படியே போட்டேன், அப்படியே ரன்னிங்லேயே விடுங்க.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கடுமையான போராட்டம்
ஆ இருக்கு,
வளையும்ல வளர்த்தா
தெரியல.
உங்களோட உடஞ்ச மாதிரி.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பாங்க. எம் எஸ் கமலா ஜெகமால்புரம் தூத்துக்குடியா,
கரண்ட் விட்ட போகலாமா? நல்லா இருக்கு. வேற ரேடியோ ஏற்றுற மாதிரி நிப்பாட்டுங்க. அப்படியே பாடுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. பாட்டில் ஊற்றுட்டீங்களா? மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. அப்படியே போங்க, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
போட்டுங்க. ஆ ரெண்டு. ஆ குளிச்சுட எங்கே தாண்டு தெரியுமா? ஓடி இருங்க, பார்த்து போட்டோம். ஆ அப்படியே அப்படியே அப்படியே. பெரிய மாட்டு போய்
முதலாவதா முத்துநாயகி பறவை ஐந்து வயசு சாமி துணை கள்ளந்திரி, மதுரை மாவட்டம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை. மூன்றாவதாக ஆறுதல் தேசிய மதுகு தந்தை. நான்காவதாக எம் எஸ் கமலா செங்கமால்புரம்.
போட்டு போட்டு ஏ போயா அவச வரலையாண்டா பையன் போய்கிட்டு இருந்தா இப்படி.
கொடி வாங்கப்பா. ஏய் கொடி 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 அந்த அந்த கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு போட்டோம்.
ஆ போட்டுமியா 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 அந்த சைடில்
என்ன குழப்பம் அவன் என்ன
போட்டு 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 பையா பையா
பையன் பையன் எனக்கு கணக்கு தெரியுமாப்ல. நான் மாட்ட மாதிரி
போட்டு
இந்த மாடு ஓடிக்கிட்டு இருந்தாங்க.
போட்டு போட்டு ஆடு சூரக்குடி போயிருச்சு.
போட்டு. ஓட்டுங்கய்யா, ஓட்டுங்கய்யா. முன்னாடி முன்னாடி. ஆ அப்படியே, ஆ அப்படியே அடிங்க, அப்படியே. வைப்பார சீவலப்பேரியா.
முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி வடகரை துறை செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. சைட்ல ஓடியாடாதா, சைட்ல ஓடியாடாதா, ஓடியாந்தா அறிவிக்க மாட்டான். ஓடியாடாதா வண்டியை பதிஞ்சுவான். முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துறை செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக முத்து நாயகி பறவை ஐந்து வழி சாமி துணை கள்ளந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
போட்டு
மூன்றாவதாக ஆறுதல் இயேசு கடுகு சந்தை கணேச கோனார் கச்சேரி தளவாய் ஓட்டி வருகின்ற சாரதி இளமைப்பட்டி சமுத்திரக்கனி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது தங்கராஜ் ராஜ நடிகர் வீரகுடி பாலா கொம்பன் போட்டாகிராபர் பாலா பிரதர் கொம்பன் போட்டாகிராபர் வீரகுடி ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
மறுபடியும் ஏறிக்கிறேன்.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஒன்னாவது இரண்டாவது மூணாவது வண்டி தனியா, நாலாவது அஞ்சாவது வண்டி தனியா.
போட்டுங்க. ஆ
முதலாவதாக சிங்கத்தமிழர் சாயலுடி கணபதி தேவர் வடகரை துரை சூர்யா நடு துரை சூர்யா அரசரடி துரை செல்வி அரசரடி. இரண்டாவதா முத்துநாயகி பறவை ஐந்து வயல் சுவாமி துணை கள்ளந்திரி. மூன்றாவதாக ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை. பறிக்காத இறங்காத, சைடுக்கு வந்தா இறங்காத, இறங்காத, ஏறிக்கா.
மூன்றாவதாக கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரா ஆறுதல் நேசு கழுவி சந்தை. நான்காவதாக போடு போடு வைக்கொண்டு கடுமையான போராட்டம். முதலிடத்தை ரெண்டு பேரும் வண்டியில் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முத்துநாயகி பறவை ஐந்து சாமிதுணை கள்ளத்திரி. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துறை செல்வி அரசரடி.
தீவிர பேர் அடிச்சு போச்சு. தீவிர
மூன்றாவதாக ஆறுதல் நேற்று கழுகு. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி உள்ள வந்தானா. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவதாக ஆறுதல் நேசு கடுகு சந்தை கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம். ஐந்தாவதாக தங்கநாத் ராஜ நடிகர் சூரங்குடி பாலா பிரதர் கொம்பன் போட்டோகிராபி சூரங்குடி ஓட்டி வருகிறார். போடு வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கய்யா. வீடியோ வண்டி மாடு ஓட்டுறாங்க. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க, வாங்க வாங்க. கையை கையை காட்டாத. எலெக்ஷன்ல நிக்க கையை காட்டுற. வாயா வாயா. மாடு போகணுயா. நாலு பேர் பின்னிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க, அஞ்சு பேரு. முதலாவதாக முத்துநாயகி பறவை ஐந்து வயல் சுவாமி துணை கள்ளத்திரி. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மறிக்காதே மறிக்காதே சொல்லத்தாமணி மறிக்காத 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 அள்ளிலேறு. இப்ப ஒரு வருஷம் தர. ஆமா, மறிச்சா ஒரு வருஷம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். கலந்திர நிலமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மருகால் தலை முருகேசா, வைப்பார் ராஜாவா, நேர்மை பற்றி சமுத்திர கனியா? கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதாயா ஓட்டு. இந்த வண்டி யாரும் வெட்டுன்னு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு.
ரைட்டா சென்டர் ஐயா.
வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. மாட்டை கலத்து ஓட்டு. ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. ஓகே சொல்லுங்க. வண்டியில ஏறுன்னு சொல்லியாச்சு. ஜாயிண்ட் பண்ணா இறங்காத.
வீடியோ கவனமே எல்லாம் கொடுங்க, எல்லாம் கொண்டு வீடியோ கவனமே. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? போட்டு மைக்கு மூணாவது ரைட், அவ்வளவு ரிசல்ட் அப்படியே முடியும்.
போயிரியா போயிரியா.
முதலாவதா வெற்றி பெற்ற முத்துநாயகி பறவை ஐந்துவன் சாமிகளை கல்லந்திரி. இரண்டாவதா வெற்றி பெற்ற டாக்டர் சுப்பிரமணிய நேவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதா வெற்றி பெற்றது தங்கராஜ் ராஜநடிகர். நீங்க தானே, உங்களை தானே சொல்றேன்.